பண்ணுவோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, பரிசுத்த பிதாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே, கர்த்தாதி கர்த்தாவே, தேவாதி தேவனே, எங்கள் பரம தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிறோம். இப்பொழுது கூட நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய நாமத்திலே உம்முடைய சமூகத்தில் கூடி உம்மை துதித்து பாடி உம்மை ஆராதிக்கவும் நீர் எங்களுக்கு தரும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனத்தை பெற்றுக்கொள்ளவும் இந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இதில் கலந்து கொள்ள வருகிறவர்களை சீக்கிரமாக அழைத்து வாருங்கள். நீ பேசும், நாங்கள் கேட்கிறோம். நீ பேசுகிற சத்தத்தை நாங்கள் கேட்க எங்கள் செவிகளை திறக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றித்தாரும், மோட்சமாக்கித்தாரும். இயேசுவின் இனிய நாமத்திலே கெஞ்சி கேட்டுக்கொள்வோம் அன்புள்ள பிதாவே, ஆமென்.
இந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி கர்த்தர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனம் சகரியா 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சகரியா 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை உங்களில் யாராவது ஒருவர் சத்தமாக வாசிக்கலாம்.
விதைப்பு சமாதானம் உள்ளதாய்
விதைப்பு சமாதானம் உள்ளதாய் இருக்கும்.
திராட்சை செடி தன் கனியை தரும்.
திராட்சை செடி தன் கனியை தரும்.
பூமி தன் பலனை தரும்.
பூமி தன் பலனை தரும்.
வானம் தன் பனியை தரும்.
வானம் தன் பனியை தரும்.
இந்த ஜனத்தில் மீதியானவர்கள் இதையெல்லாம் சுதந்தரிக்க கட்டளையிடுவேன்.
இந்த ஜனத்தில் மீதியானவர்கள் இதையெல்லாம் சுதந்திரிக்க கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனம் இதுதான். விதைப்பு சமாதானம் உள்ளதாக இருக்கும். திராட்சை செடி தன் கனியை தரும். பூமி தன் பலனை தரும். வானம் தன் பனியை தரும். இந்த ஜனத்தில் மீதியானவர்கள் இதையெல்லாம் சுதந்திரிக்க கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வசனத்திலே கர்த்தர் 5 ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். சகரியா 8:12 கர்த்தர் நமக்கு கொடுக்கும் 5 ஆசீர்வாதங்கள்.
முதலாவது, விதைப்பு சமாதானம் உள்ளதாக இருக்கும். இரண்டாவது, திராட்சை செடி தன் கனியை தரும். மூன்றாவது, பூமி தன் பலனை தரும். நான்காவது, வானம் தன் பனியை தரும். ஐந்தாவது, இதையெல்லாம் சுதந்திரிக்க கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் இந்த ஐந்து ஆசீர்வாதங்களை இந்த ஒரு வசனத்திலே கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். இந்த வசனத்தில் கர்த்தர் கொடுக்கும் இந்த ஆசீர்வாதங்களை நாம் இன்றைக்கு சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். இதை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். முதலாவதாக, விதைப்பு சமாதானம் உள்ளதாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் விதைப்பது நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கும். நம்முடைய வேலை, அதாவது நாம் செய்கிற வேலை நமக்கு ஒரு நிம்மதி, ஒரு சமாதானம். இன்றைக்கு அநேகர் அநேக வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லாதபடிக்கு ஏதோ என்று காலத்தை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, தேவனுடைய ஜனங்களுக்கு கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கும் இந்த முதல் ஆசீர்வாதம் என்னவென்றால், விதைப்பு சமாதானம் உள்ளதாக இருக்கும். அதாவது நாம் கையிட்டு செய்கிற வேலைகள் எல்லாம் சமாதானத்தை நமக்கு தரும். நிம்மதி இல்லாத எதையோ ஒன்று செய்துட்டு போவதல்ல. கர்த்தர் நமக்கு நடத்துகிறபடி நாம் செய்கிறவர்கள், அப்போதுதான் சமாதானம். அங்கே வேதத்திலே ஈசாக்கு என்ற ஒரு தேவனுடைய மனிதன் இருந்தார். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிங்கள்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான்.
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். கர்த்தருடைய வசனம் என்ன கூறுகிறது? ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
அதான் என்ன, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். விதை விதைத்து விட்டால் பலன் வந்துவிடாது. கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். கர்த்தருடைய கரம் அதில் இருக்க வேண்டும். இங்கு ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். கர்த்தருடைய வாழ்க்கையில கொஞ்சம் பலன் அல்ல, கொஞ்சம் பலனை கொடுப்பவர் அல்ல. நாம் செய்கிற காரியம் 100 மடங்கு, 100க்கு 100 மார்க்கு. ஸ்கூல்ல பிள்ளைங்க படிக்கிறாங்க, மார்க் எடுக்கிறாங்க, பாஸ் மார்க் எடுத்தா போதும் என்று படிக்கிறவர்கள் இருக்கிறாங்க. ஆனா 100க்கு 100 எடுக்கணும் என்று படிக்கிறவர்கள் இருக்கிறாங்க. கர்த்தர் நமக்கு சும்மா பாஸ் மார்க் மட்டும் கொடுக்கிறவர் அல்ல, நமக்கு 100க்கு 100 ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் தரும் ஆசீர்வாதத்தை 100க்கு 100 நாம் பெற்று அனுபவிக்க வேண்டும். அதைத்தான் கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறார். ஏதோ கொஞ்சம் ஆசீர்வாதம் இல்லை, 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்க வேண்டும். அதற்கு அங்கே கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுது? அப்படி கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினாலே ஈசாக்கை, அடுத்த வசனம் என்ன சொல்கிறது? ஆதியாகமம் 26:13 வாசிங்கள்.
அவன் ஐஸ்வர்யவானாகி
அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான்.
வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான்.
கர்த்தர் நம்மை உலகத்தில், இந்த உலகத்திலேயே நம்மை வசதியாக ஆக்க வேண்டும் என்று விரும்புகிறார். காலமெல்லாம் நாம் கஷ்டப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும் என்பது தேவ சித்தம் அல்ல. கர்த்தர் நம்மை உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் வசதியாக்க வேண்டும் என்று விரும்புகிறார். கஷ்டப்பட்டுட்டே கொண்டு இருந்தால் அதுக்கப்புறம் எதுக்கு நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்து என்ன பிரயோஜனம்? கஷ்டம் உண்டு, கஷ்டம் இருக்காது என்று நாம் சொல்லக்கூடாது. கஷ்டமே வராது, பிரச்சனை இருக்காது என்று நாம் நினைக்கக்கூடாது. ஆனால் என் காலமெல்லாம் அப்படியே இருக்கணுமா என்றால் அப்படி அல்ல. கர்த்தர் சில நேரங்களிலே சில சந்தர்ப்பங்களில் நமக்கு பிரச்சனைகள் வரும், சோதனை வரும், குறைகள் வரும், பற்றாக்குறைகள் வரும். ஆனால் ஒரு நேரம் வரும், அதெல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவார், சரிப்படுத்தி விடுவார், நம்ம உயர்த்தி கொண்டே போவார்.
ஈசாக்குடைய வாழ்க்கையிலே அந்த விதமாக ஆசீர்வதித்தார். என்ன காரணம்? ஈசாக்கை அந்த விதமாக ஆசீர்வதித்ததற்கு காரணம் என்ன? அதை கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடித்த நாமும் அதனை நடக்க வேண்டும். ஈசாக்கை தேவன் இந்த அளவுக்கு ஆசீர்வதித்தார் என்றால் அவனிடத்திலே ஒரு நல்ல ஒரு பழக்கம் இருந்தது. அவனுக்கு ஒரு நல்ல ஒரு பழக்கம் என்ன? ஆதியாகமம் 24வது அதிகாரம் 43ஆம் வசனத்தை வாசிங்கள்.
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போய் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வர கண்டான்.
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வர கண்டான். ஈசாக்குடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஒரு பழக்கம். என்ன பழக்கம் அது? அந்த வசனத்தை என்ன சொல்லியிருக்கிறது? என்ன
தியானம்.
ஈசாக்கு தியானம் பண்ண போயிருந்தான். பார்த்தீங்களா? இந்த ஒரு பழக்கம் நமக்கு அந்த பழக்கம் இருக்கா? நாம் தியானம் பண்ணுகிறோமா? கர்த்தருடைய பாதத்தை காத்திருந்து ஈசாக்கு நேரத்தை செலவிட்டார். கர்த்தரை தியானம் பண்ணி கொண்டிருந்தான். கர்த்தர் வசனம் என்ன கூறுகிறது? கர்த்தருடைய வேதத்தில் சங்கீதம் 1ல கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து
இரவும் பகலும்
அவருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்க மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பார்த்தீங்களா? ரகசியம் இதுதான் ரகசியம். இதை நாம செய்யறதில்லை, எல்லாத்தையும் செய்யணும், எதையும் செய்யணும். காலமெல்லாம் நாளெல்லாம் இரவும் பகலும் வேதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இரவு பகல் எதை தியானித்துக் கொண்டிருக்கிறோம்? தேவனுடைய சமூகத்தில் நேரத்தை செலவிட்டு நாம் தேவ கர்த்தத்தை தியானத்தில் இருக்கிறோமா? ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா தேவனுடைய மனிதர்களும் பரிசுத்தவான்கள் எல்லாருமே எப்போதும் தேவனோடு கூட சஞ்சரித்தவர்களாகத்தான் இருந்தார்கள். தாவீது ராஜாவை பார்த்தால் அவர் என்ன சொல்றாரு? தேவனாகிய கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். எப்ப பார்த்தாலும் முன்னால் இருக்கிறார்.
யாருக்கு? தாவீது ராஜா. ஏன் அவருக்கு வேற வேலை வெட்டியே கிடையாதா? இதுதான் வேலையா? ஒரு ராஜா, ஒரு ராஜாவுக்கு எவ்வளவு வேலை இருக்கும்? ஆனாலும் கூட அதெல்லாம் செய்யாமல் இல்லை, எல்லாம் செய்தார். யுத்தத்துக்கு போக வேண்டிய யுத்தத்துக்கு சென்றார். அது எல்லாம் செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் செய்தார். ராஜாவுக்கு உரிய வேலைகளெல்லாம் செய்தார். ஆனாலும் அதே நேரத்தில் அவர் எப்போதும் தேவனை கர்த்தருக்கு முன்பாக கர்த்தரையே தியானித்துக் கொண்டிருந்தார். நாம் அப்படி இருக்க வேண்டும். அந்த பழக்கம் வைத்துக் கொள்வோம். ஈசாக்கு வாழ்க்கையிலே காணப்பட்ட இந்த விசேஷித்த குணம் நமக்கு இருக்கிறதா? இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் இரவும் பகலும் வேதத்தை தியானிப்பதிலும் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுவதிலும் கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்து தியானம் பண்ணுகிற அந்த நேரத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம். அங்கே ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்த போது ஒட்டகங்கள் வர கண்டார். என்னது அதுல? அதுல என்ன ஒட்டகத்துல என்ன? ரெபேக்கா தனக்கு மனைவி. கர்த்தருடைய வசனம் சொல்லுது, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். மனைவி அமைவது, கணவன் அமைவது, ஒரு குடும்பம் அமைவது சாதாரண காரியம் அல்ல. ஒரு குடும்பம் நன்றாக அமைந்து விட்டால் அது நல்ல ஆசீர்வாதமாக இருக்கும். அதுக்கு ஈசாக்கு செய்தது என்ன? ஈசாக்கு என்ன செய்தார்? தியானம் பண்ணுகிற ஒரு பழக்கம். கர்த்தர் நம்முடைய மன விருப்பங்களை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அவரையே தியானம் பண்ணிக் கொண்டிருப்போம். அவருடைய நினைவாகவே இருப்போம். எப்பொழுதும் செல்ல தேடி வச்சுக்கிட்டு இதே வேலையை நாள் முழுவதும். இன்னைக்கு இதுதான் பெருத்து போச்சு உலகத்தை. செல்லுக்கு முன்பாகவும் டிவிக்கு முன்பாகவும் உட்கார்ந்து கொண்டு நேரத்தை மணிக்கணக்காக செலுத்து இரவு பகலும் வேதத்திலே தியானம் பண்ணுகிறாங்க. அப்படி இருந்தா எப்படி ஆசீர்வாதம் வரும்? ஈசாக்குடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் வந்ததுக்கு காரணம் அவன் தியானம் பண்ணக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தான். நம்முடைய வாழ்க்கையில் அப்படி இருக்கணும். இரண்டாவது ஆசீர்வாதம் இந்த வசனத்தில் கர்த்தர் சகரியா 8:12 கர்த்தர் நமக்கு வைத்திருக்கும் இரண்டாவது ஆசீர்வாதம் என்னது?
திராட்சை செடி
திராட்சை செடி தன் கனியை தரும்.
திராட்சை செடி தன் கனியை தரணும், தரும் என்று கர்த்தர் சொல்கிறார். திராட்சை செடி வச்சுட்டா கனி தந்துருமா? அநேக திராட்சை செடி வைக்கிறாங்க, எவ்வளவு காலம் ஒரு கனியும் இருக்காது. நடுகிறவனால் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனால் ஒன்றுமில்லை, விளைச்செய்கிற தேவனால் எல்லாம் தேவனால தான். தேவன் கட்டளையிடவில்லை என்றால், தேவன் அதை செய்யவில்லை என்றால் நாம் ஒரு ஆசீர்வாதமும் இருக்காது. நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் திராட்சை செடி தன் கனியை தரும் என்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். வேதத்திலே ஏசாயா 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே ஒரு திராட்சை செடிகளை தேவன் வைத்தாராம். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி இந்த வசனத்தை சொல்லி இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை இந்த வசனத்திலே கர்த்தர் சொல்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி இருந்தார்களாம்? அவர் அதை வேலி அடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்கல திராட்சை செடிகளை நட்டு அதை நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதில் ஆலையையும் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தால் அதுவோ கசப்பான பழங்களை தரும்.
கசப்பான பழங்கள்.
எப்படி இருக்கும் யோசிப்பார். இங்க கூட ஒரு திராட்சை செடி வச்சு நல்லா காய் காய்க்குது, நல்லா பழம் வந்துருச்சு, ஆஹா நல்லா பழுத்து இருக்குது, சாப்பிடலாம் வாயில வச்சா எப்படி இருக்குது? கசப்பு. எப்படி இருக்கும்? நமக்கு எவ்வளோ கவலையா இருக்கும். ஐயோ, இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இதை வளர்ப்பதற்கு எவ்வளவு நான் பாடுபட்டேன், ஆனா இப்படி ஆயிடுச்சே. இப்படித்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தார்களாம். கர்த்தர் வேலி அடைத்தாராம், கற்களை பொறுக்கி போட்டாராம், நல்ல திராட்சை செடி, நல்ல ஜாதி எல்லாம் வைத்தாராம். அந்த திராட்சை ரசம் வந்து அதை வைக்கிறதுக்கு அங்கே கோபுரத்தையும் கட்டினாராம், எல்லாம் ஆலையும் உண்டு பண்ணினாராம். நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தால் அதுவோ கசப்பான பழங்களை தந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கையில நல்ல குணங்களை எதிர்பார்க்கிறார்.
ஆனால் நாம் நல்ல குணங்கள் நம்ம வாழ்க்கையில் இல்லை என்றால் கர்த்தர் எவ்வளவு வேதனைப்படுவார், கஷ்டப்படுவார். ஆகையினால நாம் நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும். நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று கர்த்தர் சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கை இன்னும் எவ்வளோ வசனத்தை கேட்டாச்சு, எவ்வளோ சர்ச்சுக்கு வரோம், எவ்வளோ ஜெபம் பண்றோம், பைபிள் கூட வாசிக்கிறோம், எல்லாம் பண்ண பிறகும் இன்னும் நல்ல கனி கொடுக்கவில்லை என்றால் கர்த்தர் எவ்வளவு வேதனைப்படுவார். அதனால இன்றைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு என்ன கர்த்தருடைய வாக்கு?
அங்கே திராட்சை செடி தன் பலனை தரும் என்று கர்த்தர் சொல்கிறார்.
மூன்றாவது ஆசீர்வாதம் இந்த சகரியா 8:12 கர்த்தர் வைத்திருக்கும் மூன்றாவது ஆசீர்வாதம், பூமி தன் பலனை தரும். பார்த்தீங்களா? இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். பூமி தன் பலனை தரும். நாம் எதிர்பார்ப்பது, நாம் விரும்புவது, நாம் விரும்பும் பலன் நமக்கு கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆதியிலே தேவன் ஆதாம் ஏவாளை உண்டாக்கின போது அவர்கள் தேவனுக்கு விரோதமாக நடந்ததினாலே, தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்ததினாலே கர்த்தர் என்ன செய்தார்? அவர் என்ன சொல்றாரு? ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம்
17, பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். அதே அதிகாரம் 18வது வசனத்தில், அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைக்கும்.
சாபம் எப்படி வந்தது? ஏன்? என்ன காரணம்? என்ன?
பாவம்.
இந்த வாழ்க்கையில் எந்த பாவத்துக்கும் இடம் கொடுக்கவே கூடாது. எந்த பாவத்தையும் நம்முடைய வாழ்க்கையை வைத்துக் கொண்டு ஜீவிக்கவே கூடாது. நான் கர்த்தருக்கு பிரியமாக வாழ்வேன், நான் கர்த்தருக்கு பரிசுத்தமாக வாழ்வேன், எந்த ஒரு பாவத்தையும் நான் செய்ய மாட்டேன், எந்த ஒரு பாவத்துக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். தவறுவது வேற, துணிகிறது வேற. தவறுதல் எல்லாருக்கும் நேரிடும். ஆனால் துணிகரமாக நாம் பாவம் செய்யக்கூடாது. அதைத்தான் தாவீது ராஜா கர்த்தரிடத்தை வேண்டிக் கொள்கிறார். துணிகரமான பாவத்துக்கு என்னை விலக்கிக்கார். தவறுதல் எல்லாருக்கும் ஏற்படும். நாம் பாவ உலகத்தை வாழ்கிறோம், பாவ சரீரத்தை வாழ்கிறோம், மாம்சத்தை வாழ்கிறோம். அதனாலே தவறித்தான் ஆக வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல, பாவத்தை விடலாம் என்ற அர்த்தமும் அல்ல. ஆனால் நாம் எவ்வளவு ஜாக்கிரதையாக நடந்து கொண்டாலும் தவறுதல் வந்துவிடும், அது தவறு. ஆனால் இந்த பாவம் பரவாயில்லை, இதெல்லாம் ஒரு பாவமா என்று பாவம் என்று தெரிந்தும் அறிந்தும் துணிகரமாக அந்த பாவத்தை நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால் அதுதான் ஆபத்து. அதனால ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போது பூமி சபிக்கப்பட்டது, அது முள்ளும் குறுக்கும் முளைத்தது. இப்ப என்ன சொல்றார் கர்த்தர்? சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றி விடுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுக்கின்ற வாக்குத்தத்தம் என்ன? பூமி தன் பலனை தரும். நான்காவது சகரியா 8:12 கர்த்தர் வைத்திருக்கும் நான்காவது ஆசீர்வாதம் என்னவென்றால், வானம் தன் பனியை தரும். வானம் பனியை தரும். பனியை நாம் ஏதோ என்று நினைத்து விடுகிறோம். பனியை சாதாரணமாக நாம் நினைத்து விடுகிறோம். ஆதியாகமத்தில் ஆதியில மழையே கிடையாது. உலகத்தை ஆண்டவர் படைத்ததிலிருந்து நோவா காலம் வரைக்கும் மழை என்பதே கிடையாது. மழை என்பதே உலகத்தில் பெய்ததே கிடையாது. அதனால்தான் நோவா காலத்தில் மழை வரப்போகிறது என்று சொன்னபோது யாருமே நம்பவில்லை. ஏன்னா யாரும் மழையை பார்த்ததில்லை. ஆனால் என்னத்தான் நடந்தது? மழை இல்லாமல் எப்படி உலகம் ஆசீர்வாதமாக இருந்தது என்றால் பனி. வானத்திலிருந்து ஆண்டவர் பனியை பெய்ய வைத்தார். கர்த்தர் சொல்ற ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் என்ன கூறுகிறது? அப்பொழுது மூடு பனி பூமியிலிருந்து எழும்பி பூமியெல்லாம் என நனைத்தது. பூமியெல்லாம் நனைத்தது. பனிதான் பெய்தது, மழை கிடையாது. உலக ஆரம்பத்திலிருந்து நோவா காலம் வரைக்கும் மழை என்பதே பெய்தது கிடையாது, பனிதான் பெய்யும். அந்த பனி பெய்த அந்த ஈரத்தில் அந்த மண்ணில் மண்ணை பிசைந்துதான் ஆண்டவர் மனிதனையே படைத்தார்.
ஆசீர்வாதம் அதிலே வைத்திருக்கிறார். நமக்கு வாழ்வு, நமக்கு வாழ்க்கை அதில் வைத்திருக்கிறார். அங்கே இப்பொழுது என்ன சொல்கிறார்? இந்த பனி வானம் தன் பனியை தரும். ஆசீர்வாதம் எல்லாத்திலும் எல்லா வகையிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை நமக்கு வைத்திருக்கிறார். கடைசியாக சகரியா 8:12 கர்த்தர் வைத்திருக்கும் ஐந்தாவது ஆசீர்வாதம் என்னவென்றால், இதையெல்லாம் சுதந்திரிக்க கட்டளையிடுவேன் என்று சொல்கிறார். அதாவது அனுபவிக்க பலன் முடியும். எல்லாம் இருந்து அனுபவிக்க முடியலன்னா பிரயோஜனம் இல்லை. கர்த்தர் நமக்கு இன்றைக்கு என்ன சொல்கிறார்? இதெல்லாத்தையும் அனுபவிக்க உனக்கு அருள் தருவேன், அனுபவிக்க கட்டளையிடுவேன். ஆண்டவர் கட்டளையிடவிட்டால், கட்டளை விடவில்லை என்றால் நாம் அனுபவிக்க முடியாது. எவ்வளவு பேர், எவ்வளவு பெரிய பெரிய வசதி படைத்தவர்கள், எவ்வளவு பெரிய பெரிய பணக்காரர்கள், எல்லாம் இருக்கிறது, ஒரு குறைவும் இல்லை. ஆனால் அதை அனுபவிக்க முடியாமல் இருக்கிறார்கள். எத்தனை பேர் தற்கொலை பண்ணிக்கிறார்கள், தூக்கு போட்டுக் கொள்கிறார்கள், விஷத்தை குடித்து தன் உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் ஆசீர்வாதம் என்னவென்றால், இதையெல்லாம் சுதந்திரிக்க கட்டளையிடுவேன். கர்த்தர் வசனம் என்ன கூறுகிறது? சங்கீதம் 33:9 அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சொல்ல ஆகும். கர்த்தர் சொன்னார் அது அப்படியே நடக்கும். அவர் கர்த்தர் அனுமதி கொடுக்கணும், கர்த்தர் அனுமதி கொடுக்கணும். அதைத்தான் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருவதாக வாக்கு கொடுக்கிறார். எல்லாருக்கும் அனுபவிக்க அனுமதி கர்த்தர் தர வேண்டும். அதை இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருவதாக வாக்கு கொடுக்கிறார். 5 ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். என்னென்ன ஆசீர்வாதம்? விதைப்பு சமாதானம் உள்ளதாக இருக்கும். இரண்டாவது, திராட்சை செடி தன் கனியை தரும். மூன்றாவது, பூமி தன் பலனை தரும். நான்காவது, வானம் தன் பனியை தரும். ஐந்தாவது, இதையெல்லாம் சுதந்திரிக்க கட்டளையிடுவேன் என்று சொல்லி. ஆகினால சகரியா 8:12 நாம் பிடித்துக் கொள்வோம். ஆண்டவரே, இந்த வசனத்தில் சொல்லி இருக்கிற இந்த 5 ஆசீர்வாதங்களையும் எனக்கு தாரும் ஆண்டவரே.
கர்த்தர் வாக்கு கொடுத்துட்டார், நமக்காக கொடுத்துட்டார். ஆனால் அதை நாம் ஆண்டவர் கட்டளை கொடுத்து விட்டார். நாம் தான் அதற்கு ஒப்பு கொடுத்து அதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். விதைப்பு சமாதானம் உள்ளதாக இருக்கும். திராட்சை செடி தன் கனியை தரும், பூமி தன் பலனை தரும், வானம் தன் பனியை தரும். இந்த ஜனத்தில் மீதியானவர்கள் இதையெல்லாம் சுதந்திரிக்க கட்டளையிடுவேன். கர்த்தர் கொடுக்கும் இந்த ஆசீர்வாதமான வாக்கு தத்தத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம், நமக்கு சொந்தமாக்கிக் கொள்வோம். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபம் பண்ணுவோம். நம்ம ஒவ்வொருவரும்.